சிதம்பரரகசியம். நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னா அது என்ன பெரிய சிதம்பர ரகசியமா என்று தான் கேட்போம். அப்படி சிதம்பரம் ரகசியம்னா என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற ஐந்து பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. நிலத்திற்கு துணையாக நீரும், நீருக்கு துணையாக காற்றும், காற்றுக்கு துணையாக நெருப்பும், நெருப்புக்கு துணையாக ஆகாயமும் விளங்குகிறது. ஆக இந்த நான்கை விட ஆகாயம்தான் மிகப்பெரியது. அந்த ஆகாயம்தான் சிதம்பரரகசியம். சிதம்பரம் நடராஜர் கோயில் பூலோக கைலாசம் என்றும் கைலாயம் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இத்தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்து சமய வேதங்களின்படி தை மாதம் குரு பூசல் பகல் நேரம் சிவபெருமான் தன்னுடைய முன்னூறு பூத கணங்களுடன் பூமிக்கு வந்து பதஞ்சலி வியாக்கிரபாதர் வேண்டுகோளுக்காக தில்லையை செய்கிறார். அது என்ன என்றால் ஆனந்த தாண்டவமாக காட்சி தருவதற்காக தேர்வு செய்கிறார். கோவிலோடு கட்டமைப்புக்கு பின்பு அந்த முன்னூறு பூதகணங்களில் ஒன்று வரை மட்டும் காணவில்லை. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் அப்படியே இருந்தார்கள். அந்த தொலைந்து போன ஒரு பூதகணங்களை தேடுகிறார்கள். அப்போது ஒருவர் மூலம் அந்த ஒருவர் வேற யாரும் இல்லை, யானே நடராஜன் என்று சொல்வதை கேட்டதாக வரலாறு சொல்கிறது. இந்த சிதம்பரநாதர் கோயில் தெற்கு கோபுரம் பாண்டியர்களாலும் கிழக்கு கோபுரம் சோழர்களால் கட்டப்பட்டு இருக்கிறது. அந்த காலத்தில் ஆட்சி மாறி மாறி வந்ததாலும் இந்த கோவிலின் வேலைகள் மட்டும் தொடர்ந்து நடந்து வந்துள்ளது. இந்த கோயில் கட்டப்பட்ட காலம் என்றால் மூவாயிரம் வருடங்களுக்கு மேல். ஆனால் தொல்லியல் வரலாறு தடயங்கள் மூலம் பார்த்தால் மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்பிலிருந்து உள்ளது என்று சான்றுகள் உள்ளது. சைவ சமயத்தின்படி இந்த கோயில்கள் ஐயாயிரம் வருடங்களுக்கு பழமையானது என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானது என்று சாட்சிய தடயங்கள் உள்ளது. சிதம்பரத்தில் மட்டும்தான் சிவபெருமானை மூன்று உருவத்தில் பார்க்க முடியும். ஒன்று விக்கிர வழிபாடு, லிங்க வழிபாடு, ஆகாச வழிபாடு என்று சொல்லி நடராஜர் விக்கிரமாகவும் சந்திர மௌலீஸ்வரர் லிங்கமாகவும், அதே சமயம் சிதம்பரரகசியம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாச வழிபாடாகவும் வழிபட்டு வந்தார்கள். சிதம்பரரகசியம் மட்டுமில்லாமல் சிதம்பரம், காளஹஸ்தி, காஞ்சிபுரம் கோயில்கள் அனைத்தும் புவியியலில் ஒரே நேர்கோட்டில் கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது longitude line seventy nine degree forty one minute என்ற ஒரே நேர்கோட்டில் இந்த மூன்று கோவில்களும் அமைந்துள்ளது. செயற்கைக்கோள் இல்லாத அந்த காலத்தில் ஒரே நேர்கோட்டில் கட்டுவது என்பது எவ்வளவு பெரிய விஷயமாகும். அதாவது பிரமிப்பின் உச்சகட்டம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு ஒன்பது வாயில்கள் உள்ளது. இந்த ஒன்பது வாயில்கள் என்பது மனித உடலில் இருக்கக்கூடிய ஒன்பது துளைகளை வெளிப்படுத்துகிறது. அதேபோல் நடராஜர் சன்னதி மனித இதயத்தை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்று சொல்லப்படுகின்றது. மனித இதயம் இடப்பக்கம் அமைந்திருக்கும் சொல்வார்கள். அதேபோல் கருவறையில் இடப்பக்கம் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல் மனிதன் இது எவ்வளவு ஒத்து அமைந்துள்ளது என்பதை விளக்கும் விதமாக இதயத்தில் உள்ள நரம்புகள் நேராக செல்லாமல் இடது வலது பக்கம்தான் செல்லும். இங்கிருக்கும் கருவறையும் அதனை ஒத்து காணப்பட்டிருக்கும். அந்த கோயில் சபாவில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நாளுக்கு ஒரு மனிதனின் சுவாசிக்கக்கூடிய எண்ணிக்கை. அதாவது ஒரு நிமிடத்திற்கு பதினைஞ்சு எண்ணிக்கை என்றால் பதினைந்து இன்ட்டு அறுபது into twenty four is equal to இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகளும் அறுபத்தி ஐந்தாயிரம் ஆணிகள் மூலம் பதிக்கப்பட்டுள்ளது. இது மனித உடலில் இருக்கக்கூடிய நாடிகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது. இந்த கோவிலை பற்றி நிறைய வியக்க வைக்கும் தகவல்கள் இருந்தாலும் விஞ்ஞானிகளின் பார்வையில் கோவில் பக்கம் திரும்பிய பின்பு இந்த கோவிலை பற்றி சில விஷயங்கள் அவர்கள் முன் வைத்தார்கள். இந்த கோவில் அமைந்திருக்கும் இந்த இடம்தான் காந்த சக்திக்கு மையமானதாகும். அதாவது மேக்னெட்டிக் லைன் ஜீரோ என்று இருக்கக்கூடிய ஒரே இடம் சிதம்பரம் ஆகும். கோவில் அமைந்திருக்கும் இந்த இடம் காந்த கதிர்வீச்சுக்கு மையமாக உள்ளது. காஸ்மிக் என்று சொல்லக்கூடிய பிராண துகள்களால் தான் இந்த உலகமே இயங்குகிறது. உலகம் சுழல்வதற்கு சக்தியை கொடுப்பது காஸ்மிக் ரஷ் தான். இந்த காஸ்மிக் ரஷ் உலகத்திற்கு வந்து வெளியாகும் பகுதிகளாக இந்த சிதம்பரம் விளங்குகிறது. இப்படிப்பட்ட விஷயத்தை நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது வியக்க வைக்கிறது. இந்த நடராஜர் சிலையானது வெறும் மதமாக இல்லாமல் ஒரு அறிவியல் வெளிப்படையாக உள்ளது. இந்த உலகம் எப்படி உருவானது என்று சொல்லக்கூடிய ஃபார்முலா போல் உள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு விஞ்ஞானி ஃப்ரிட்ஜோப் கேப்ரா எழுதிய டா ஆஃப் பிசிக்ஸ் புத்தகத்தில் இந்த நடராஜ சிலையை பற்றி தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள தலைசிறந்த ஆராய்ச்சி நிறுவனம் என்று சொல்லக்கூடிய சிஇஆர்என் ரிசர்ச் நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் உள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் வாசலில் நடராஜர் சிலை உள்ளது. எதற்காக இந்த நடராஜர் சிலை வாசலில் உள்ளது என்ற பதிலும் அந்த சிலையின் கீழில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது காலத்தால் சொல்ல முடியாத பதில் இந்த நடராஜர் சிலையில் உள்ளது என்பது பொறிக்கப்பட்டுள்ளது. நடராஜர் சிலையினுடைய அமைப்பு இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்துகிறது. அவரை சுற்றி இருக்கும் வளைவு இந்த பிரபஞ்சத்தை, அதில் பதிக்கப்பட்டுள்ள நெருப்பு பிரபஞ்சத்தை விரிவடைந்து கொண்டுதான் இருக்கும் என்று வெளிப்படுத்துகின்றது. இதற்கு இடையில் அமைந்திருக்கும் நடராஜர் வடிவம் வலது கையிலிருந்து இடது கால் வரை மில்கி வே என்று அழைக்கப்படக்கூடிய பால் வழிகளின் வடிவத்தை இவர் தரையிலிருந்து கால் வரைக்கு காஸ்மிக் கிரஷ் இந்த மில்கி வே கடந்து செல்வதை வெளிப்படுத்துகின்றது. நடராஜர் இதயம் அமைந்திருக்கும் இடம்தான் நம் வாழும் சூரிய குடும்பமாக சோலார் சிஸ்டம் அமைந்துள்ளது. நடராஜர் இடுப்பை சுற்றி நகரும் பாம்பு காலம் எப்பொழுதும் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதை வெளிப்படுத்துகின்றது.
இந்த பிரபஞ்ச அமைப்பு தான் மேற்கு நாட்டு விஞ்ஞானிகள் பிக் பேங் தியரி மூலம் நிரூபித்துள்ளார்கள்.